வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வருது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதகத்தில் நடக்குதோ அதை வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு ஏழில் இருக்காருங்க. ஸோ ஒரு நான்காம் அதிபதி கேந்திராதிபதி ராசியாதிபதி ஏழில் இருக்குது, ரொம்ப சிறப்பு. ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்கள் அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, பெரிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி நாலில், அப்போ வந்து நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் தேக்கம் அடைகிறது. ஏதாவது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போதுங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வருமானம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், பட் ஆனால் ஸ்லோவாக வருதேங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக கொடுத்துரும். ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவைங்க. ஏன்னா தொழிலில் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டோ யாராவது பணம் கேட்குறாங்கனாலோ இப்போது அந்த தொழில் ரீதியான விஷயம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, இல்லைன்னா மாட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசுல ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது ஒரு பெரிய எமோஷனை கொண்டு வந்துடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவி கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். வியாபார ரீதியாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ அதுவும் புதன் கேதுடைய சாதனமாக பிரயாணங்களை கொஞ்சம் வந்து ஒரு நெருக்கடிகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள்னால் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருங்க. ஸோ ஒரு புதன் வியாழன் திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். பிரயாணங்கள் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வரும். ஸோ கொஞ்சம் செலவு அதிகமாக போகிற மாதிரி ஃபீல் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பலத்தோட சூரியன் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது தந்தையோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட்டு லீகல் லீகல் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா திடீர்னு ஏதாவது பெனால்ட்டி கினால்ட்டி போட்டுருவாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பா கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா அவர் திடீர்னு இடம் உடம்பு பேசுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்தாம் அதிபதி, ஸோ பத்தாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போது அவர் வந்து ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. பட் இருந்தாலும் பத்தில் செவ்வாய், அது மூன்று எட்டாம் அதிபதியாக வரும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக, ஏதாவது பேப்பரில் கையெழுத்து போடணுன்னா கூட ரொம்ப யோசித்து படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. அக்ரிமெண்ட்ஸில் சைன் பண்ணுறது முன்னாடி அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிக்கல் தாங்க. பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எட்டில் இருக்கும்போது பெருத்த லாபங்களை நோக்கி உங்களை எண்ணம் செல்லும். பட் இருந்தாலும் ரொம்ப கவனமாகணும். மூத்த சகோதரர்கள், நண்பர்களால் வந்து நமக்கு ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ ஏற்படுத்தும். அண்ணன் வந்து சொத்துக்காக நம்மகிட்ட சண்டை போடுறது இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகேங்களா? வண்டி வாகனங்களை ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து ஏதாவது ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வருன்றதுனா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. காரணம் அது சனி செவ்வாயுடைய ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இப்போ பார்த்த வரை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி, சூரியன் சூரியன் வந்து ஒன்பதில் ஆட்சி பலத்தோடு அவர் கேதுவோடு இருக்கும்போது தந்தையோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் செக்டாரில் வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸ் சில பேருக்கு லீகல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஏதாச்சும் பெனால்ட்டி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து திடீர்னு வந்து கவர்மெண்ட் செக்டார்லேருந்து வந்து நீங்கள் இது பண்ணிங்களா அது பண்ணிங்களான்னு ஒரு ஃபைனோ பெனால்ட்டியோ வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உயர் பதவிகள் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்தவங்க சந்திரன் எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஆரம்பத்தில் திங்கள் செவ்வாயில் இருந்தாலும் அதுக்கப்புறம் திடீர் அதிர்ஷ்டமாக பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவு இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புதிய அக்ரிமெண்ட்டு ஒப்பந்தங்கள்லாம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் படித்து பார்த்து நிதானமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தர்கள் ராகு மூணில் இருக்காருங்க. ஸோ அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய பிரயாணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சொத்துக்கள் ஏதாச்சும் ஒரு சொத்துக்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அது சொத்து விற்பனை, அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பிரயாணங்கள் மூலியமாகவும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்களும் நல்ல வெற்றியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு சொத்துக்களோ வியாபாரமோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவருக்கு இப்போ திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் சனி வந்து நாளில் வக்கரமாக இருக்கும். தாயாருடைய விஷயங்கள் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் நமக்கு நினைச்ச மாதிரி வேகமாக செயல்படலையோ அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து ஒன்பதிலிருந்து அது கேதுவுடைய திசை தச நட்சத்திரத்தில் போகும்பொழுது அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் போது கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்தும். சின்ன சின்ன தடைகள் இருக்குன்னா மலை மேல் உள்ள நரசிம்மரோ ஆஞ்சநேயரையோ யாராச்சும் ஒருத்தர் வந்து மலை மேல் இருக்கிற ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணதுனால அந்த சிக்கல்கள் தீர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து கேது தசாபதி. கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது பிரயாணங்கள், வேலை விஷயமாக பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து தாய்மாமன் உறவில் கொஞ்சம் சின்னதாக ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், அப்பாவுக்கு சின்னதாக ட்ரீட்மெண்ட்டோ இல்லை ஒரு வாக்குவாதமாக வரும் அப்பாக்கிட்டையும். ஸோ அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். ஸோ அதனால் நான் கம்ஃபர்ட்டாக இருக்கிறேன், யாருக்கும் தெரியாதுன்னா மாட்டிப்பீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க வேலையில். கடன் சம்மந்தமான விஷயங்களையும் வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து முடியும்னா முடியும்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைங்க இப்போ முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து நம்ம முன்னாடியே சொல்லிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா இதனால் ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. மற்றபடி என்ன எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு ஈஸ்வரன் வழிபாடு பண்ணி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து சம்பவங்களை சொல்லும் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் நம்ம பேச போகிறோம். ஸோ ஒரு சம்பவங்களை எப்படி வந்து ஒரு கோச்சார கிரகங்கள்லாம் வந்து நிர்ணயிக்குது, ஜோதிடம் எவ்வளோ ப்ளஸ் எவ்வளோதுன்றதும் இந்த கோச்சார கிரகமும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகமும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகவே சொல்லும். இது பேர் வந்து நாடி முறைன்னு சொல்லுவோம். ஸோ நாடினா நம்ம நினைக்கிற மாதிரி கையில் வந்து ரேகை உருட்டுற அந்த நாடி கிடையாது. இது வந்து வேற ஒரு நாடி முறை. நாடி முறைங்கிறது வந்து எப்படின்னா உங்கள் ஜனனகால ஜாதகம் இருக்குங்க. ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகங்கள்லாம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த கிரகத்து மேலே இப்போ கோச்சாரங்கிற இப்போ நடைமுறையில் இருக்க கிரகங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சில சம்பவங்களை சூப்பராக செய்யும். ஸோ அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அது வந்து பர்ஃபெக்டாக நூறு பர்சன்ட் அப்படியே நடக்குங்க. ஸோ இதில் எந்த வித மாற்றம் இல்லை. ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ என்ன மாதிரி கிரகங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சிங்கன்னா அது எந்த கட்டத்தில் வேணால் இருக்கட்டும், அது வந்து ஒரு கோச்சாரத்தில் வந்து ஒரு பிளானட் மேலே போகும்போது அந்த விஷயங்களை கவனி. உதாரணமாக பெரிய பெரிய ப்ளஸ்ஸு எது எதெல்லாம் வந்து பாசிட்டிவான கிரகங்கள் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுங்கிறத பார்ப்போம். ஸோ எப்பொழுதுமே உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குருன்னு ஒரு பிளானட் இருக்கு இல்லைங்களா, அது மேலே சனிங்கிற கிரகமும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பாவினாலும் அது சுக்கிரனும் ட்ராவல் பண்ணும்போது ஒரு பெரும் பணத்தை கொடுத்துரும். ஸோ இதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. என்றைக்குமே சனி குரு சுக்கிரன் இதெல்லாமே பெரிய காம்பினேஷன். இதில் வந்து வந்து பெரும் பணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் நல்லாயிருக்கும். அதுவும் குரு செவ்வாய் சுக்கிரன்னா இன்னும் பெரிய ஒரு நிலபுலங்கள் ரியல் எஸ்டேட் துறையிலலாம் வந்து ஒரு பெரும் பணம். எப்படின்னா அந்த பிளானெட்டு மேலே இந்த பிளானெட் போகும்போது பெரிய பெரிய வெற்றிகள், பெரிய பணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பிளானட் இருக்கும். அந்த சுக்கிரன் மேலே கோச்சார சனி. அப்போ இப்போது சனி வந்து உங்கள் சுக்கிரன் மேலே போகுதுன்னு வச்சுப்போமே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணத்தை கொடுத்தோம். அந்த ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் ஒரு பெரிய காசு யாராவது கொண்டாந்து கொடுத்தாச்சு போவாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய காசை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை சூப்பராக கொடுத்துருங்க.
இதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு, ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிற இடத்துல குரு ட்ராவல் ஆகும்போது குரு செவ்வாய் இருக்கும்போது பெரிய சொத்துக்களை கொடுத்துரும். ஸோ நிறைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. சனி சுக்கிரன் அது வந்து பெரிய காம்பினேஷன், ஒரு பெரிய பணத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் கோச்சாரத்தில் வந்து என்கிட்ட வந்து என்னோடய நடைமுறை என் வாழ்க்கையிலே பார்த்தேன். என்னுடைய ஜனனகால ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் இருக்கிற இடத்துல வந்து சனி வரும்பொழுது தான் எனக்கு ஒரு பெரிய லோன் சேங்ஷனாகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பணத்தை என் வாழ்நாள்லேயே வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் என் பேங்க் பேலன்ஸில் இருந்ததே கிடையாது. ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து பணம் வந்ததுங்க. அதே மாதிரி இதெல்லாம் ப்ளஸ்ஸஸ். மைனஸஸ் என்னென்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா இந்த ராகு கேது. ஸோ இந்த ராகு கேது சனி இதெல்லாம் வந்து வேற ஒரு பிளானட் மேலே போகும்போது என்னென்ன பிளானட்டில் போகும்போது நம்ம மைனஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு செவ்வாய் செவ்வாய் மேலே வந்து ராகு போகுதுன்னு வைங்களேன், நிறைய கீழே விழுறது, காலை உடச்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதே மாதிரி சனியும் செவ்வாய் செவ்வாய் உங்கள் ஜனகால ஜாதக செவ்வாய் மேலே சனி ட்ராவல் ஆகும்போதோ இல்லை உங்கள் சனி மேலே செவ்வாய் ட்ராவல் பண்ணும்போதும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸு, கீழே விழுறது, இந்த மாதிரி விஷயங்களை மன உளைச்சலை கொடுத்துரும். ஸோ இது வந்து அந்த அதை ட்ராவலாகி வெளியில் போகிற வர வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படாத பாடு படுத்திடும். அதே மாதிரி கேதுங்கிற பிளானட்டும் அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகளை உருவா உருவாக்கும். ஒரு கேது வந்து இப்போ ஒரு குரு மேலே வந்து ஒரு கேது போகுதுன்னு வச்சுக்கோமே, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன உளைச்சலையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் உருவாக்கிடும். ஐயோ என்னடா அது இப்படி ஆகிடுதுன்ற மாதிரி ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அஸ்ட்ராலஜியில் வந்து அப்படியே நடக்கும். அதுவும் தசாபுக்திகள்லாம் கனெக்ட் ஆச்சுன்னு வைங்களேன், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவ்வளோதான். உங்களை வந்து நீங்கள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்குங்க. ஏன்னா வந்து இது ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. மைனஸ் வரும்போது என்ன பண்ணோன்னா அந்த டைமில் வந்து நம்ம பெரிய கமிட்மெண்ட்டோ பெரிய விஷயங்களோ இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. உதாரணமாக எனக்கு மைனஸாக நடந்த விஷயத்த சொல்கிறேன். எனக்கு அப்போ செவ்வாய் திசை நடந்துருந்தது. ஸோ செவ்வாய் திசை நடந்துட்டு இருக்கும்போது அப்போது என்னுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்னுடைய செவ்வாய் மேலே ராகு ட்ராவல் ஆகுதுங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கம்பெனிலேருந்து ஒரு வேற ஒரு கம்பெனி கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்கிற தைரியத்தில் நான் பேப்பரை போட்டுட்டேன். அங்கே போகும்போது அந்த கம்பெனி கன்ஃபார்ம் ஆகலை. அவங்க திடீர்னு கழுத்து எடுத்துட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. இதுவரை என் லை வாழ்நாளில் வேலை இல்லாமல் இருந்ததில்லை. கிட்டத்தட்ட நாலு மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். மூணு மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன். பட் நாலு மாதம் டோட்டலாக சம்பளத்தோடு சேர்த்து நாலு மாதம் வச்சு செஞ்சிருச்சு. பட் thank God அன்றைக்கி வந்து ஏதோ பேக்கப்பில் வந்து கொஞ்சம் காசு இருந்தால் தப்பிச்சேன். இல்லைன்னா இருக்கிற கமிட்மெண்ட்டு கண்டமாயிரும். பட் ஆனால் மன உளைச்சல் பயங்கரமாக கொடுத்தது. அந்த மூன்று மாதங்கள் வேலை இல்லாமல் ஒருத்தன் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்கணும்னு யோசிச்சு பாருங்கள். அந்த ராகு வந்து அந்த செவ்வாயை விட்டு இறங்குற வரை அந்த பிரச்சனை இருந்ததுங்க. அது விட்டு போனோன்னே ஃப்ரீயாச்சு. அதே மாதிரி கேது போகும்போது அது மாதிரி ஒரு மன உளைச்சலையோ டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆனால் ரொம்ப நாளாக இருக்காது, ஒரு two to three months maximum, ஒரு மூணு மாதம் இருக்கும். ஆனால் நீங்கள் அடிப்பட்டதோட ரணம் ஆகிறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். ஐயோ அடிச்சிட்டாங்க ஒருத்தர் ஒருத்தர் போய் உதவ வாங்கினீங்கன்னு வைங்களேன், அது ஆறதுக்கு ஒரு டைம் எடுக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்கள் அப்போ அடி வாங்கினதுக்கு ஆடுறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும். ஸோ அதனால் ஒரு கோச்சார பிளானட் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு கமிட்மெண்ட்டோ பெரிய விஷயமோ இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடத்தை விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.